தரித்திரம் நீங்கி வீட்டில் பண வரவை அதிகரிக்கும் வெற்றிலை பரிகாரம். ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் என்னதான் கடினமாக உழைத்து சம்பாதித்து பணத்தை சேர்த்தாலும் பணம் வீட்டில் தங்காமல் ஏதாவது ஒரு வழியில் செலவாகிக் கொண்டே இருக்கும். அதனால் பணம் வீண் விரயமாகலாம். பணவரவு இல்லாமல் கையில் பணம் தங்காமல் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகள் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் சம்பள உயர்வு இல்லாமல் மிகவும் கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் நாம் அதற்கான முயற்சிகளை செய்தாலும் நமக்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் அந்த நிலையைத்தான் தரித்திர நிலை என்று கூறுவார்கள். அதனை மாற்றி வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்த வீட்டில் பண வரவை அதிகரிக்க மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வெற்றிலை என்றாலே வெற்றிகளை தரக்கூடியது என்றுதான் அர்த்தம். வெற்றிலையை வைத்து நிறைய தெய்வங்களுக்கு நாம் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். ஆஞ்சநேயர் முருகருக்கு வெற்றிலை தீபமேற்றி வழிபட்டு வரலாம். நம் வீட்டில் வெற்றிலை இருந்தாலே லட்சுமி கடாட்சம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் வெற்றிலையில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள். அதனால்தான் வெற்றிலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எப்பொழுதுமே தெய்வ வழிபாட்டில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் இவற்றை எல்லாம் வைத்து வழிபடுவது வழக்கம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு வெற்றிலை மற்றும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருந்தால் போதும். பச்சை கற்பூரம் இருப்பின் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவோம். காலையிலோ மாலையிலோ அல்லது இரண்டு நேரங்களிலோ தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். அவ்வாறு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மேல் ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றை வைக்க வேண்டும். அதற்கு மேல் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். பிறகு மகாலட்சுமியின் அஷ்டகம், அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் போன்றவற்றில் எது தெரிகிறதோ அதை படிக்க வேண்டும் அல்லது ஒலிக்க செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடித்த பிறகு அந்த வெற்றிலை ஒரு மணி நேரம், அதாவது தீபம் எரியும் நேரம் வரை அது அப்படியே மகாலட்சுமியின் பாதத்தில் இருக்கட்டும். தீபத்தை குளிர வைத்த பிறகு இந்த வெற்றிலையை வைத்து ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை வைத்து மடித்து நாம் பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்தில் வைத்துவிட வேண்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இதை எடுத்து புதியதாக ஒரு வெற்றிலையை மகாலட்சுமிக்கு முன்பாக வைத்து பழைய ஐந்து ரூபாய் நாணயத்தை அதன் மேல் வைத்து இதேபோல் வழிபாட்டை செய்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். பழைய வெற்றிலையை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். பண வரவை அதிகரிக்க வெற்றிலை பரிகாரம் இரண்டு. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று வெற்றிலைகள் தேவைப்படும். முதல் வாரத்தில் எத்தனை வெற்றிலைகளை வைத்து பரிகாரம் செய்கிறோமோ அதைத்தான் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வெற்றிலையை தண்ணீரில் கழுவி துடைத்து சந்தன குங்குமம் வைத்து ஒரு தாம்பூலத்தட்டில் வெற்றிலைகளை வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும்.
பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்து முடித்துவிட்டு வெற்றிலையை பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். அன்று மாலை ஒரு வெள்ளை நூலை எடுத்து அதில் மஞ்சள் தடவி வெற்றிலையை மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். அதை கட்டும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் குலதெய்வத்திடமோ அல்லது இஷ்ட தெய்வம் அல்லது விநாயக பெருமான் என யாராவது ஒருவரை நினைத்து கஷ்டங்களை கூறி இந்த மாலையை கட்ட வேண்டும். இந்த கட்டிய மாலையை வீட்டின் நிலைவாசலில் மாட்டிவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தால் வீட்டிலுள்ள தரித்திரம் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். பழைய வெற்றிலையை யாருடைய காலும் படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். மிகவும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரத்தில் எது உங்களால் முடியுமோ அதை செய்தால் மகாலட்சுமி தாயாரை நினைத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் செய்பவர்களுக்கு பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும்.